பிப்ரவரி மாதம் ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி எட்டு நான்கு. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசரை உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்களை ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்த அருளுக்காகவும் ஆசிரியருக்காகவும் வல்லமைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வலுப்படுத்துவதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய சித்தம் போல் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. நீர் எங்களை ஆண்டவரே உம்முடைய சாயலாக படைத்து உமக்காகவே நாங்கள் ஆண்டவரே வாழும்படியாக நீர் எங்கள் ஒவ்வொரு செயலை மறைந்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். தாயின் கருவிலே தகப்பனே நாங்கள் உருவாவதற்கு முன்பாகவே நீர் எங்களை குறித்து ஆண்டவரே திட்டத்தை வைத்திருக்கின்றீரே. அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவரே நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் தயாரிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய ஆண்டவரே செயலில் நாங்களும் தகப்பனை பங்கு கொள்வதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் உடல் உள்ள சுகத்தையும் தந்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்ற திட்டத்தை உம்மோடு நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய குற்றம் குறைகள் பாவங்களை மன்னித்து தகப்பனே உம்முடைய ஆண்டவரே சித்தத்தை நாங்கள் ஆண்டவரே சரியாக புரிந்து கொண்டு உம்மோடு நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு ஆண்டவரே எல்லா விதத்திலும் நீர் எங்களுக்கு கூடவே இருந்து எங்களை வழி நடத்தியருளும். ஆம் தகப்பனே, உம்மையன்றி இயேசுவே நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. நீர் எங்களோடு இருப்பது எங்களுக்கு பலன் ஆண்டவரே. உம்முடைய பலனை எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் மனித இயல்பிலே ஆண்டவரே சோழ் சோர்ந்து வீழ்ந்து விடாமல் தகப்பனே நீர் எங்களை தூக்கி விட்டருளும் தகப்பனே. அப்பா, எங்களுக்கு ஆண்டவரே சோதனைகள் வரும்போதும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே சாத்தானுக்கு அடிமையாகாமல் ஆண்டவரே என் நேசர் எனக்காக இருக்கின்றார் ஆண்டவரே, எங்களுக்காக ஆண்டவரே நீர் நீர் சிந்திய ரத்தம் ஆண்டவரே எங்கள் மேல் பட்டு தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே கழுவப்பட்டு உமக்காக வாழும் பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நோயாளிகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே இன்றைக்கு நான் குணமாக மாட்டானா, நாளைக்கு என்னை ஆண்டவர் தொடமாட்டாரா என்று ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையுமே நீர் தொட்டு குணப்படுத்தியருளும். உம்முடைய சித்தம் இருந்தால் தகப்பனே அவரே வல்லமை நான் அங்கு நடைபெறும் என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படி ஆக தகப்பனே நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே. அவரே நோயாளிகள் குணமாவார்கள் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியாக தகப்பனே ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்மையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் தகப்பனே புதிய ஆரோக்கியத்தையும் புதிய திருப்பு மனையும் கொடுத்து தகப்பனே மீண்டும் அவர்கள் ஆண்டவரே உம்மை போற்றி துதித்து மகிமை பன் மகிமை பாடும்படியாக ஆண்டவரே நீர் அவர்களுக்கு செய்தருளும் தகப்பனே. அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீரே. அதே போல தகப்பனே ஒரே நாங்கள் உம்மோடு உறவில் ஆண்டவரே இணைந்திருக்கும்படியாக செய்தருளும். ஒரே பிரிந்து கிடக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நீரே தகப்பனே ஒரே அமைதியை நிலவி மீண்டும் அந்த குடும்பம் ஒரு திரு குடும்பமாக ஆண்டவரே உலகிற்கு ஆண்டவரே சாட்சி சொல்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். அப்படியாக தகப்பனே நீரே எங்களோடு பேசும், எங்களோடு தங்கும், எங்களை வழி நடத்தியருளும். உமக்காக நாங்கள் வாழுகின்ற ஒரு மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும். இந்த உலகம் ஒரு மாயை தகப்பனே, எல்லாம் அழிந்து போகும், ஆனால் உம்முடைய வார்த்தை ஒருபோதும் அழியாது என்று எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே உம்முடைய வேதத்தை நாங்கள் ஆண்டவரே கற்றுக்கொண்டு அதை எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வாழ்வதற்கான எல்லா ஆண்டவரே தேவையான ஞானத்தையும் அறிவையும் அன்பு ஆண்டவரே உம்முடைய தூய ஆவியின் வரங்களையும் ஆண்டவரே கொடைகளையும் எங்களுக்கு தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை முழுமையாக ஏற்று எங்களை பயன்படுத்தியருளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.